This video sponsored by buymote Shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. Welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிக்காய், அதாவது பேரிக்காயோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு பருவமழைக்கால பழமாகும். இதில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம், பெக்டின் மற்றும் டானின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலும் யூரிக் அமிலத்தை கரைத்து அதன் மூலம் வாத நோய்களை குணப்படுத்துகிறது. இதில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய சத்து விவரங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இது நார்ச்சத்து நிறைந்தது. அதாவது அனைத்து ஊட்டச்சத்துக்களுக்கும் நமக்கு தினமும் குறிப்பிட்ட அளவில் தேவைப்படுகிறது. ஒரு ஊட்டச்சத்து நிறுவனமானது பேரிக்காய் குறித்து கூறும்போது ஒரு நடுத்தர பேரிக்காயானது 6 கிராம் நார்ச்சத்து கொண்டுள்ளதாகவும் பெண்களின் தினசரி தேவையான நார்ச்சத்து அளவில் 24% பூர்த்தி செய்கிறது எனவும் கூறுகிறது. இந்த நார்ச்சத்து நமது வயிறை முழுமையாக்குகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா பசி எடுப்பதும் குறைகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா குறைந்த கலோரி, அதாவது இது உடல் எடையை குறைப்பதற்கு முக்கிய ஆதாரமாக கலோரிகள் உள்ளன. நமது உடலில் கலோரிகளை குறைப்பதன் மூலம் நம்மால் உடல் எடையும் குறைக்க முடியும். எனவே நாம் குறைந்த கலோரிகள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையும் குறைக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேரிக்கையானது 100 கிராமுக்கு 56 கலோரிகளை மட்டுமே கொண்டுள்ளது. எனவே உடல் எடையை குறைப்பதில் இது நன்மை பயக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதிக நீர்ச்சத்து கொண்டது. அதாவது இந்த பேரிக்காய் பழம் அதிகமான அளவில் நீரால் ஆனது. கிட்டத்தட்ட இது 84% நீர் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அதிகமான அளவில் நீர்ச்சத்தை கொண்டிருந்தாலும் கூட இது குறைவான அளவில் கலோரிகளை உள்ளடக்கியது. எனவே எடை இழப்புக்கு மட்டுமின்றி உடலை நீரேற்றமாக வைத்து கொள்ளவும் இது உதவுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது செரிமானத்துக்கு உதவுகிறது. அதாவது இந்த பேரிக்காய் பார்த்திங்கன்னா நமது செரிமான ஆரோக்கியத்துக்கும் மலச்சிக்கலை எதிர்த்து போராடவும் உதவுகிறது. இதில் அதிக நீர்ச்சத்து உள்ளடக்கம் மற்றும் நார்ச்சத்து இருப்பதால் செரிமானத்துக்கும் எடை இழப்புக்கும் வித்திடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான குடல் மற்றும் நல்ல செரிமான அமைப்பு இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவும் காரணிகளாக உள்ளன. Thank you. This video sponsored by buymote Shopping app.